மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் வாசிங்க. அங்க என்ன சொல்லப்பட்டு, அநேகரை மீட்கும் பொருளாக தன் ஜீவனையே கொடுக்க வந்தார் சொல்லப்பட்டு வாசிங்க.
அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
ம். ம். அப்போ தேவன் இந்த உலகத்தில் வந்தாகிவிட்டது, காயப்பட்டாகிவிட்டது, நொறுக்கப்பட்டாகிவிட்டது, இரத்த சிந்தப்பட்டு ஆகிவிட்டது. இப்போ உங்களை நீங்களே கேளுங்க, இவ்வளவும் அவர் அடைந்த பிறகும் நான் மீட்கப்பட்டிருக்கிறேனா? ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லலாம் எனக்கு தெரியாது. நான் மீட்கப்பட்டிருக்கிறேனா? எனக்குள்ள மீறுதல் இல்லை, எனக்குள்ள அக்கிரம கிரியை இல்லை, எனக்குள்ள பாவ பலன் இல்லை, நான் இதுகள் எல்லாவற்றிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறேன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏன்னா நமக்குள்ள என்ன விசுவாசம் இல்லை, தழும்புகளால் குணமாகினீர்கள் என்று சொல்லக்கூடியதான அந்த வசனத்தை விசுவாசிக்கக்கூடிய பலன் இல்லை, திராணி இல்லை. அதனால என்ன செய்யறோம், ரட்சிக்கப்பட்டதெல்லாம் உள்ளதுதான், ஆனா சூழ்நிலைகள் சில சந்தர்ப்பங்கள் இதுல எல்லாம் நான் தப்பு பண்ணுவேன் இல்ல, உயிரே போனாலும் சரி பாவம் செய்வதை காட்டிலும் சாவதே மேலுன்னு சொன்ன ஆட்களும் இருக்கிறாங்க. என் உயிரே போனாலும் நான் பாவம் செய்ய மாட்டேன், என் உயிரே போனாலும் நான் தேவனுடைய கற்பனைகளை மீற மாட்டேன், என் உயிரே போனாலும் எந்த அக்கிரம கிரியைகளுக்கும் நான் பங்குள்ளவனா காணப்பட மாட்டேன். அதான் உறுதி. ஏன்னா நம்மை மீட்பதற்காக அவர் என்ன செய்தார், நொறுக்கப்பட்டார். அப்போ நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வேணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்ன? மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதிமூணு பதினான்கு வசனங்களை வாசிங்க
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள்.
பாருங்க. இடுக்கமான வாசல். இப்ப என்ன, உலகத்துல உள்ள எல்லாவற்றையும் அனுபவிக்கணும், ஆனா ஆண்டவருக்கும் பிரியமா இருக்கணும். முடியாத காரியம். அதான் முதலே சொல்லிட்டேன், சுய வெறுப்பு வேணாம். சிலுவையை உற்று பாருங்க, ஆண்டவருடைய காயங்களை உற்று பாருங்க, அதனுடைய ஆழத்தை புரிஞ்சுக்கிடுங்க, அதனால உண்டான வேதனைகளை நீங்க எனக்கு உணர்ந்து கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், எனக்கு இது வேண்டவே வேண்டாம், எனக்கு இடுக்கமான வழி போதும், வாசல் போதும். உம்
இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள். கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலவுமாய் இருக்கிறது. அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கமுமாய் இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர்.
பாருங்க, கண்டுபிடிக்கிற சிலர், கண்டுபிடிக்கிறதுனா தெரியும், ஆனா அதை அடைய விரும்ப மாட்டாங்க. இப்ப தெரியாதுன்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன, என்னால முடியாதியா அப்படின்னே சொல்லிட்டு போயிருவாங்க. என்னால முடியாது, எனக்கு எனக்கு முடியாது. அதான் கண்டுபிடிக்கிற சிலர். ஏன்னா விருப்பப்படல, வேண்டாம், ஒரே வார்த்தையில முடிச்சுட்டாங்க, முடியாது. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாதான். திரும்ப திரும்ப சொல்ல, தழும்புகளால் குணமானீர்கள். தழும்புகளால் அப்படின்னா என்ன? ஏன் நான் செய்த பாவம் அவ்வளவு கொடிது, அதனால ஆண் என்ன மேலோண்ட லைட்டை மட்டும் படல, இங்க பட்டு தொலைச்சு வெளியே வந்துட்டு. அப்ப காயங்கிறது நீங்க எப்படி யோசிக்கணும், ஓட்டையே விழுந்துட்டு.
நொறுக்கப்படுறது என்ன, மேல மட்டும் அடி இல்ல, அது சதையும் கிழிச்சு உள்ள எலும்பு வரைக்கும் பாதிச்சுட்டு. அப்ப அந்த காயம், அந்த தழும்பை நீங்க நினைக்கணும். அதனோட வேதனை அவ்வளவு கொடிதா இருக்கு, அவ்வளவு பாடுபட்ட எதுக்காக? இனி பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கை ஆண்டவர் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிறார் என்பதை விசுவாசிப்பதற்காக. இப்ப என்ன, சுய வெறுப்பு கஷ்டமா இருக்கு, இடுக்கமான வாசல் வழியா உட்பிரவேசிக்கிறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கு. அதுக்கு பிறகு சொல்றோம் என்னால முடியலன்னு. அதான் முதலே சொல்லிட்டேன், எப்படி ஆனாலும் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படிய மக்களுக்கு என்ன மனம் இல்லைன்னு. இன்னைக்கு சுவிசேஷம் கேட்கக்கூடிய நீங்க என்ன செய்யணும்? இல்ல இனிமேல் நான் ஏன் ஆண்டவர் சிலுவையில் அறைய மாட்டேன், அந்த உணர்வு தான் உங்களுக்கு இருக்கணும். ரொம்ப முக்கியமான காரியம். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், பாவம் தானே, இல்ல அக்கிரமம் தானே, இல்ல அது வெறும் பாவம் இல்ல, வெறும் அக்கிரமம் இல்ல. அது ஒரு மனுஷனை நீங்க கையில ஒரு வெற்றுவாள் எடுத்து அந்த மனுஷனை ஒரு வெறும் வெட்டுறது போல நீங்க என்ன நறுக்கு நறுக்குன்னு வெட்டக்கூடியதான ஒரு தன்மைக்கு சமம். அப்ப நீங்க அவ்வளவு கொடூரமானவர்களா, அவ்வளவு கொலகார குணம் முடிச்சவங்களா? அதை யோசிங்க. பாவம் செய்யறதுக்கு முன்னாடி அதனுடைய வினையை யோசிங்க, அதனுடைய தன்மைகளை யோசிங்க. அப்ப நான் செய்ய மாட்டேன். காரணம் என்ன? அது என் ஆண்டவர் அறையக்கூடியதா இருக்கு, என் ஆண்டவரை தூசிக்கக்கூடியதா இருக்கு, என் ஆண்டவரை அவமானப்படுத்தக்கூடியதா இருக்கு, எனக்கு என்ன தேவை? அந்த ஒரு உணர்வு உங்களுக்குள்ள இருக்கு.